Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். அச்சச்சோ என்னடா இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி இருக்குது. என்னோடய மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருந்த தாய்லாந்து வெரைட்டியை சேர்ந்த கட்டிமன் மேங்கோ பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பூக்கள் வந்து கொஞ்சமாக தான் வச்சுது. ஆனால் ஒரே ஒரு பிஞ்சு தான் வந்து அதில் பிடிக்க ஆரம்பித்து இன்றைக்கி வந்து அறுவடைக்கு தயாராக வந்திருக்கு. மரத்திலே பழுக்கட்டுன்றதுக்காக விட்டு வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா காற்றடிச்சு விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். மாடிக்கு வந்து பார்க்கும் போது தான் தெரியுது கீழே விழுந்து கிடந்தது. சரி, இன்னைக்கு இதை கட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா உள்ளே சும்மா அப்படியே கோல்டு கலரில் மின்னுச்சு கலரு. அறுக்கும் போதே பார்த்தா ஸ்மெல்லு செம்மையாக இருந்தது. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல்லு. அது எப்படி சொல்லணும்னு தெரில, ஃபீல் பண்ணாதான் தெரியும். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல இனிப்பு, அப்படியே மேற்கொண்டு இன்னொரு பழம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து ஒரு ஷேப்பே இல்லாத மாதிரி இருக்கும் இந்த மாம்பழம். ப்ளஸ் வந்து இந்த சீசன் அந்த சீசன் இல்லாமல் வருஷம் ஃபுல்லாக நமக்கு காய் கொடுக்கக்கூடியது. நீங்கள் இப்போ செடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், அடுத்தடுத்து பூக்களுக்கு தயாராகிக்கிட்டே வருது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.